கண்ணனை நினைப்பவர்கள் சொன்னது பலிக்கும் என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் அற்புதமான பல தத்துவ கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த சில அனுபவங்களை கூற விரும்புகிறேன். நான் சொன்னால் பலிக்கும், என் வாக்கு பலிக்கும் என்று தங்களை பற்றி சிலர் சொல்லிக் கொள்கிறார்களே, அது என் விஷயத்திலும் உண்மையாக நடக்கிறது. யாரையும் வஞ்சிக்காத ஒருவன், கடவுள் நம்பிக்கையுள்ள ஒருவன் மனதாரச் சொல்லும் எந்த வார்த்தைக்கும் உயிர் இருக்கிறது. அந்த உயிர் தன் சக்தியை காட்டிவிடுகிறது. ஆத்திரத்தில் சொல்லும் வார்த்தைகள் மட்டுமின்றி இயற்கையாக வந்து விழும் வார்த்தைகளும் பலித்து விடுகின்றன. எல்லாவற்றிற்கும் தெய்வ நம்பிக்கைதான் காரணம். கவிஞன் பாடினான் நகரம் எரிந்தது என்றும், கலம்பகப் பாட்டினால் நந்திவர்மன் இறந்தான் என்றும் நாம் கேட்கிறோம். நான் கவிஞனோ இல்லையோ, கடவுள் நம்பிக்கை உடையவன். என்னை அறியாமலேயே வந்து விழும் சில வார்த்தைகள் என் வாழ்விலும் என் நண்பர்கள் வாழ்விலும் எப்படி பலித்திருக்கின்றன என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். எனது நெருங்கிய நண்பர் நடிப்பிசை புலவர் கே ஆர் ராமசாமிக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் ஒரு படத்தில் ஒரு பாடல் எழுதினேன். பாடமாட்டேன் நான் பாடமாட்டேன் என்பது பாடலின் பல்லவி. ஆம், அதுதான் அவர் சினிமாவில் கடைசியாக பாடிய பாடல். அதற்கு பிறகு அவர் பாடவே இல்லை. எனது சொந்த படம் ஒன்றில் ஒரு சோக பாடல் எழுதினேன். விடியும் விடியும் என்றிருந்தோம், முடியும் பொழுதாய் விடிந்ததடா, கொடியும் முடியும் தாழ்ந்ததடா, நம் குடியும் குலமும் ஓய்ந்ததடா. எவ்வளவு அறம் நிறைந்த சொற்கள்! இந்த பாடலை எழுதும்போது எனக்கு அந்த உணர்ச்சி தோன்றவில்லை. ஆனால் அந்த திரைப்படத்தில் விழுந்த அடி என்னை பத்து ஆண்டுகள் கலங்க வைத்தது. அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று கொண்டிருந்தது ஒரு ஸ்டுடியோவில். அந்த ஸ்டுடியோ கிண்டியில் இருந்தது. மறுநாள் படப்பிடிப்பிற்காக அந்த ஸ்டுடியோ நிர்வாகியிடம் பத்தாயிரம் ரூபாய் நான் அட்வான்ஸாக கொடுத்துவிட்டு வந்தேன். ஷூட்டிங்கிற்காக எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு வந்துவிட்டேன். மறுநாள் நடிகர்கள் எல்லாம் ஸ்டுடியோவிற்கு போன பிறகு அவசரமாக வரும்படி எனக்கு டெலிஃபோன் வந்தது. நான் போனேன். எங்களுக்கு கால்ஷீட் கிடையாது என்றும் ஒரு மாய மந்திர படத்திற்கு கால்ஷீட் கொடுத்து விட்டதாகவும் ஸ்டுடியோ நிர்வாகி சொன்னார். அப்போது இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனும் என் கூட இருந்தார். எனக்கு ஆத்திரமாக வந்தது. கோபத்தில் அந்த ஸ்டூடியோ நிர்வாகியை திட்டிவிட்டு உன் ஸ்டூடியோ எரிந்து சாம்பலாகத்தான் போகும் என்று கூறிவிட்டு நான் என் அலுவலகத்திற்கு வந்துவிட்டேன். அலுவலகத்திற்கு வந்து உட்கார்ந்ததுதான் தாமதம். டெலிபோன் வந்தது. ஸ்டூடியோவில் படப்பிடிப்பு மண்டபம் நெருப்பு பிடித்து எரிகிறது என்று என் தயாரிப்பு நிர்வாகி கூறினார். அந்த மாய மந்திர படசெட்டில் சிங்கத்தின் வாயில் நெருப்பு வருவது போல் படம் பிடித்தார்கள் என்றும் அந்த நெருப்பு மேலே இருந்து சாக்கிலை பற்றி மண்டபம் எரிகிறது என்றும் அவர் சொன்னார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. கூட இருந்த தம்பி எம் எஸ் விஸ்வநாதன் என் கையை பிடித்து கொண்டார். அண்ணே, இனி யாரையும் எதுவும் சொல்லாதீர்கள் என்று கெஞ்சினார். என் சக்தியை உங்களுக்கு சொல்லி பயமுறுத்த இவற்றை நான் சொல்லவில்லை. வஞ்சகமில்லாத ஆத்மா ஒரு வார்த்தை சொன்னாலும் அது பலிக்கும் என்பது இந்துக்கள் நம்பிக்கை. முனிவர்களின் சாபங்களையும் பத்தினிகளின் சாபங்களையும் நாம் புராணங்களில் படிக்கிறோம். நல்லது செய்தால் நல்லது வருகிறது, சொன்னது பலிக்கிறது. நான் என் உறவினர்களில் சிலருக்கு திருமணங்கள் நடத்தி வைத்திருக்கிறேன். அப்போதெல்லாம் என் குழந்தைகளின் திருமணங்களை பற்றி நான் சிந்தித்து கூட பார்த்ததில்லை. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்ற இந்துக்களின் பழமொழியில் எனக்கு நம்பிக்கை உண்டு. எனது மூத்த பெண்ணுக்கு அப்போது பதினாறு வயது. திருமணத்திற்கு அவசரப்பட தேவையில்லாத வயது. அப்போது ஒரு படத்தில் பூ முடிப்பால் இந்த பூங்குழலி என்று ஒரு பாடல் எழுதினேன். அந்த படம் வெளியாயிற்று. பாடலும் பிரபலமாயிற்று. ஒரு நாள் வீட்டில் அந்த இசைத்தட்டை போட்டு கேட்டுக்கொண்டிருந்த போது என் இளைய சகோதரி வந்தார்கள். ஒரு நல்ல மாப்பிள்ளை இருக்கிறது, அலமுவுக்கு கல்யாணம் பேசலாமா என்றார்கள். இந்த வயதில் என்ன கல்யாணம் என்றேன் நான். சுபம் சீக்கிரம் என்பார்கள். பெண் திருமணத்தை சீக்கிரம் முடித்து விடுவது நல்லது என்றார்கள். சரி பேசுங்கள் என்றேன். கிராமத்துக்கு சென்ற என் இளைய சகோதரி எனது ஒன்றுவிட்ட சகோதரியிடம் சொல்லி அந்த மாப்பிள்ளையை பேச வேண்டும் என்றார்கள். அதற்கு என் ஒன்றுவிட்ட சகோதரி எங்கள் வீட்டில் செய்யக்கூடாதா என்று கேட்டுவிட்டு நேரே சென்னைக்கு புறப்பட்டு வந்துவிட்டார்கள். என் சகோதரரும் அந்த சகோதரி வீட்டில்தான் செய்ய வேண்டும் என்று உறுதியாக சொல்லிவிட்டார். அன்றைக்கே திருமணமும் பேசி முடிந்தது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் முடிந்த நேரம். தேர்தலில் வாங்கிய அடி, இரண்டு படங்களில் பட்ட கடன் எல்லாம் என்னை பின்னி எடுத்த நேரம். செட்டிநாட்டு திருமணம் என்றால் செலவு எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். காலனா கூட கையில் இல்லாமல் கல்யாணம் பேசிவிட்டோமே என்று நான் கலங்கினேன். எங்கிருந்தெல்லாம் எனக்கு ஆறுதல் வந்தது தெரியுமா? யாரிடமிருந்தெல்லாம் எனக்கு உதவி வந்தது தெரியுமா? நான் எதிர்பாராத இடமெல்லாம் எனக்கு கை கொடுத்தன. நான் பிறருக்கு திருமணம் செய்து வைத்தது வீண் போகவில்லை. என் மகளின் திருமணத்தை கண்ணனே முன்னின்று நடத்தி வைத்து விட்டான்.
திருமண வரவேற்பில் பூமுடிப்பால் இந்த பூங்குழலி என்ற பாடலை பின்னணி பாடகர் டி எம் சௌந்தரராஜன் பாடும்போது, கைத்தலம் தந்தேன் என் கண்மணி வாழ, கடமை முடிந்தது கல்யாணமாக என்ற என்னுடைய பாடல் அடிகளே என் கண்களில் ஆனந்த கண்ணீரை வரவழைத்தன. அப்படியே தான் எனது இரண்டாவது பெண்ணின் திருமணத்தை பற்றியும் நான் சிந்திக்கவே இல்லை. காசி விசாலாட்சி என்ற ஒரு கதையும் வசனமும் எழுத பெங்களூர் உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் தங்கியிருந்தேன். பாதி வரை எழுதிவிட்டேன். கிராமத்திலிருந்து காசிக்கு சென்ற ஒரு தாயும் தகப்பனும் காலராவினால் பாதிக்கப்பட காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியுமே தாய் தகப்பனாக வந்திருந்து ஒரு பெண்ணின் திருமணத்தை பேசி முடிக்கிறார்கள். அதிலே முடிவாக நான் எழுதிய வசனம், இந்த ஆடி போய் ஆவணியிலேயே திருமணத்தை வைத்துக் கொள்வோம் என்பதாகும். அதை எழுதி நிறுத்திய போது சென்னையிலிருந்து ட்ரங்கால் வந்தது. சில பத்திரங்களில் கையெழுத்து போட வேண்டும், ஒரு நாள் வந்துவிட்டு போங்கள் என்றார்கள். நான் வந்தபோது என் வீட்டிற்கு சில உறவினர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள், தம்பி நல்ல பையன் இருக்கிறான், குடும்பமும் சென்னையிலேயே இருக்கிறது, பேசலாமா என்றார்கள். பேசினார்கள். மறுநாள் பெண் பார்க்க வந்தார்கள். மாலையிலேயே நான் பெங்களூர் போக வேண்டும் என்றேன். பெண் பார்த்துவிட்டு போனவர்கள், நாளைக்கே பேசி முடித்து கொள்வோம், பெங்களூர் பயணத்தை ஒரு நாள் ஒத்தி போடுங்கள் என்றார்கள். திருமணம் பேசி முடிந்துவிட்டது. அப்போதும் பணமில்லாத நிலைதான். கண்ணன் எனக்கு வழிகாட்டினான். தேவர் எனக்கு கை கொடுத்தார். கேட்ட பக்கமெல்லாம் உதவி கிடைத்தது. திருமணம் மங்களமாக முடிந்துவிட்டது. ஆவணியிலேயே திருமணத்தை வைத்து கொள்ளலாம் என்று காசி விஸ்வநாதன் சொல்வதாக நான் வசனத்தில் எழுதினேன். அதேபோல் என் மகளின் திருமணமும் ஆவணியிலேயே நடந்துவிட்டது. நன்றி உடைமை, தெய்வ பக்தி, வஞ்சகமற்ற உள்ளம் இவற்றுக்கு ஆண்டவன் எப்போதும் துணை நிற்பான். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார், நம்பினோர் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு என்பதெல்லாம் இந்துக்களின் பழமொழிகள். விதையை போட்டுவிட்டு கனி வராதா என்று நான் ஏங்கி எதிர்பார்த்ததில்லை. நல்ல விதைகளை விதைத்து கொண்டே போனேன். திரும்பி வந்து பார்த்தபோது மரங்கள் பழுத்து குலுங்கின. என்னால் நடத்த முடியாத காரியங்கள் என் வீட்டிலே நடைபெறுமானால் இறைவனைத் தவிர வேறு காரணம் ஏது? கண்ணனை நினைக்கிறேன், சொன்னது பலிக்கிறது. இவ்வாறு கண்ணனை நினைப்பவர்கள் சொன்னது பலிக்கும் என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்துமதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் இந்த ஒரு சுவாரஸ்யமான தத்துவ கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.